மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இந்த பலன்களை சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு இறை அருள், இறைவனுடைய அனுகூலம் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், எந்த காரியத்தையும் துணிஞ்சு செய்யலாங்கிற எண்ணம், சிந்தனை, செயலாக்கம் வரும். அத்தனை விதமான தகவல் தொடரை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் உறவுகளாக நற்பலன்கள் உண்டு. பிரிஞ்சு போன அத்தனை ரிலேஷன்ஷிப்பும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும், எஃபர்ட் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது வருமானம் நிறையா இருக்குது. செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆகும். சர்டிஃபிகேட்டில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது அத்தனையும் உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் ஆனவங்களுக்கு ஒரு கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு, அதன் காரணமாக வைத்திய செலவுகள், இதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறையா இருக்குது. இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. விற்பதற்கான சுச்சுவேஷனும் ரெண்டும் கலந்துருக்கு. இந்த ரெண்டு பலன்களும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க, பெஞ்சில் இருக்கிறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். அதுலேயும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, நல்ல ப்ராஃபிட் இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உண்டு. இந்த மாதம் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற.